இறைவனை நோக்கி நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கிறோம்னா இறைவன் நம்மளை நோக்கி ரெண்டு அடி எடுத்து பல அடிகளை எடுத்து வச்சு முன்னேறிக்கிட்டே இருக்கும்.
இப்போ நம்ம
சில இடங்கள்ல தெய்வ வழிபாடு செய்யும் போது கண்ணீர் வர்றதுக்கு இரண்டு காரணங்கள்.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி கொட்டாவியோ இல்லை நம்மள அறியாமல் அந்த கண்ணீர் இருக்கோ அங்கே வேலை இல்லை. அனைவரும் சர்வகடாட்சம் பெருக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது தெய்வ வழிபாடு, கடவுள் வழிபாடுன்றது இன்றியமையாதது, மகத்துவமானது, பல அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடியது. இறைவனை நோக்கி நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கிறோன்னா இறைவன் நம்மளை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வைக்கிறார். அப்போ நம்ம பல அடிகளை எடுத்து வச்சு முன்னேறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இறைவன் வேக வேகமாக நம்ம கிட்ட பின்னோ அதாவது வந்து பின்னாடியே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருப்பாப்புல. சில இடங்கள்ல தெய்வ வழிபாடு செய்யும்போது கண்ணீர் வர்றதுக்கு இரண்டு காரணங்கள். இந்த பாக்கியம் எனக்கு கிடைத்ததேன்னு நினச்சி வரக்கூடிய கண்ணீர், என்னுடைய கவலைகளை நினைத்து ஒரு மனிதன் விடக்கூடிய தன்னை அறியாமல் வரக்கூடிய கண்ணீர், இரண்டு விஷயங்கள். இந்த கொட்டாவி, இந்த கொட்டாவிங்கிறது எப்படி அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு பலவீனமாக அந்த ஆறான்றது ஒரு பலவீனமாக இருக்கும்போது கண்டிப்பாக கொட்டாவி வரும். ஒரு நேர்மறை சக்தி இருக்கும்போது எதிர்மறை சக்தியில பாதிக்கப்பட்டவங்க அமரும் போது அங்கே கொட்டாவி வரும் கண்டிப்பாக. சில பேர் வந்து பாடிக்கிட்டே இருப்பாங்க, அம்பாள் ஸ்துதிகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கொட்டாவி வந்து டிஸ்டர்ப் பண்ணும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த எதிர்மறை சக்தியினுடைய ஆற்றலாகப்பட்டது அவங்கள மேற்கொண்டு அந்த தெய்வ வழிபாட்டினை செய்ய விடாத அளவுக்கு தடுக்கக்கூடிய ஒரு தன்மை. அது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் அவங்க இருக்கக்கூடிய பலவீனம், இது ரெண்டும் காரணம். எந்த ஒரு விஷயத்தைய பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒன்று தெரிஞ்சுக்கணும், இறைவன் ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு முன்கூட்டியே உணர்த்துகிறான். இது இது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, என்னன்னு தெரியல, என் கை காலெல்லாம் குடையுது, எனக்கு வந்து அப்படியே முறிச்சி போடுற மாதிரி இருக்கு அப்படின்னு. அப்படி இருக்கு அப்படின்னா நமக்கு திருஷ்டி இருக்குன்னு அர்த்தம். அடுத்த நிமிஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்தோமா, ரைட்டில் ஒன்பது சுற்று லெஃப்டில் ஒன்பது சுற்று உடம்ப தோ ஃபுல்லாக தொடச்சி எடுத்தோமா, ஒரு பாத்திரத்தில் அந்த தண்ணி ஒரு அரை அளவுக்கு தண்ணியை வச்சு அதை தூக்கி அதில் போட்டுட்டு மறுநாள் காலையில் அதை எடுத்துகிட்டு வாசலில் தூக்கி ஊற்றிடணும், உடனே திருஷ்டி விலகிடும். இப்படி இந்த கொ கொட்டாவிங்கிறது நம்மளுக்கு வருதா அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம ஆறா வந்து ஒரு கிளியரான நிலையில இல்லை, அது பாதிக்கப்பட்டிருக்கு, அப்போ எதிர்மறை சக்தியினுடைய ஆற்றல் நம்மளுக்கு பாதிப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குளிக்கக்கூடிய ஜலத்தில் ஒரு கை கல்லுப்பை போட்டு பச்சை கற்பூரத்தை பொடிச்சு போட்டு ஜவ்வாதை அதில் போட்டு கஸ்தூரி மஞ்சத்தூளை போட்டு நம்ம ஸ்நானம் பண்ணணும். அப்போ சிரசிலிருந்து ஸ்டா ஸ்நானம் பண்ணும்போது அப்போ அந்த ஜலத்தை ஒரு சொம்பு எடுத்து அதில் மோதிர விரலை உள்ளே வைத்து கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதா, துங்கபத்ரா, பாலாறு, சரயு, பாகிரதி, அலகானந்தா எல்லா நதிகளுடைய புனித தன்மையும் என் உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தணும். கங்கா தாயே எனக்கு பக்கபலமாகவும் பக்க துணையாகவும் இருக்கணும். எத்தனை நதிகளெல்லாம் இருக்கிறதோ அத்தனை நதிகளையும் நான் ஸ்நானம் பண்ணி வழிபாடு பண்ணக்கூடிய பாக்கியம் பெறணும்னு சொல்லி ஒரு வேண்டுதலை வைத்து சிரசுல இருந்து நீங்கள் அதை ஊற்றிட்டு அந்த தண்ணியை ஊற்றி முடித்ததுக்கப்புறம் நம்ம பூஜை அறைக்கு வந்து தீபத்தை பொருத்தி, தீபத்தை பொருத்தும் போது எப்பவுமே ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு எண்ணெய்களுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் உண்டு, சாதாரண விஷயம் இல்லை. இப்போ கூட நம்மளுடைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சப்த கன்னிமார்களுக்கே தைலம் இருக்குது. சப்த கன்னிமார்களுக்கு உண்டான அந்த தைலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான இந்த மாதிரி தைலங்களை இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். குறிப்பாக இலுப்பை எண்ணெயை கொண்டு நீங்கள் தீபம் பொருத்தி அந்த இடத்துல கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கொட்டாவியோ இல்லை நம்மள அறியாமல் அந்த கண்ணி இருக்கோ அங்கே வேலை இல்லை. ஜெய் ஸ்ரீராம்.